வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த ஒரு பதிகம் பாடுறதுனால சுந்தரகாண்டத்தை பாடினா முழு பலன் நமக்கு கிடைக்கும். இந்த ராம கும்பாபிஷேக நேரத்தில் இதை நம்ம பாடி பயன்பெறுவோம். உடுக்க துகில் வேணும் நீழ்வசி அவிக்க கடவானம் வேணுள் ஒளிக்கு புனலாடை வேணுமே உரு நோயை ஒழிக்க பரிகாரம் வேணும் உள் இருக்க சிறுநாரி வேணுமோர் படுக்க தனி வீடு வேணுமிழ் வகையாவும். கிடைத்து கிரகவாசியாகிய மயக்கங்கடலாடி நீடிய கிளைக்கு பரிபாலனாருயிர் ரவமே போம். கிருபை சித்தமும் ஞான போதமும் அழைத்து தரவேணும் ஊழ்பவ கிரி குற்றுள் வேணையாளுவதொரு நாளே. குடக்கு சில தூதர் தேடுக வடக்கு சில தூதர் நாடுக குணக்கு சில தூதர் தேடுக வெனமேவி. குறிப்பிற்குறி காணும் மாருதி இனித்தின் கொரு தூது போவது குறிப்பிற்குறி போன போதிலும் வரலாமோ. அடிக்குத்திரகாரராகிய அரக்கர் கிளையாத தீரனும் மலைக்கப்புறமேவி மாதுரு வனமே சென்று அருட்பொத்திருவாழி மோதிர மலித்துற்றவர் மேல் மனோகர மலித்து கதிர்காமமேவிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.